கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது இவ வெளியே வந்து அடிபட்டு இப்போ தான் வெளியே வரா.
என்னம்மா பண்ணுறா? ஆ, என்ன பண்ணுறா?
இப்போ கொஞ்ச நேரம் கூட ஒரு இடத்துல நிற்க மாட்டா. இப்போ தான் வெளியே வந்தது. அந்த இதுலேயே அவர் வெளியே வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றா. அப்படியே ஓடி ஆடிக்கின்னு விளையாடிக்கின்னு இருப்பாள். இப்போ பார் பாவம், அப்படியே அவள் தாங்கும்போது வெளியே வந்து அப்படி இப்படி இழுத்துக்கின்னு இழுத்துக்கின்னு வந்துடுறா. அவளை கொஞ்சணுன்னு இவளுக்கு வந்துடுது, என்னையும் கொஞ்சங்கன்னு. இவ அதே வேலை, யாரையும் கொஞ்சக்கூடாது, இவளையே கொஞ்சின்னு இருக்கணும். உருவம் தான் பெருசு, ஆனால் இவ குட்டி நாய் போல். பாவம், அதெல்லாம் முப்பது தடவை ஓடி விடுவா, ஓடியாருவா, கடைக்கும் வீட்டுக்கும் கடைக்கும் வீட்டுக்கும் ஓடுவாள். யார் யார் எங்கே போகிறாங்களோ கூடயே ஓடுவாள். இப்போ ஒரே இடத்துல உக்காந்துக்கிறா, வெறுப்படிக்கிற போது அவளுக்கு. என்ன பண்ணுறது? இதுதான் மனுஷன் வாழ்க்கையும் எல்லா வாழ்க்கையும். சீக்கிரம் எழுந்து நடந்துருவான்னு நினைக்கிறேன்.
தேன்மா.
ஆண்டவன் புண்ணியத்தில் நடந்துட்டால் நல்லாயிருக்கும். இவ சொன்ன உடனே கோசி இங்கே வந்துட்டா. இவளை கன்வின்ஸ் பண்ணணும்.